யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடத்தின் கடைசி மாதமான December matham எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்குங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு போயிடறார், லாபஸ்தானத்துக்கு. அங்கே வக்கரகதியில் இருக்கார். ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த புதன் நான்காம் இடத்துக்கு போகிறார். ஏழாம் தேதி உங்கள் ராசியில் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். பதினஞ்சாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். யார் எங்கே போனானே எங்களுக்கு பலன் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது கேட்குறதே புரியுது. இதை எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு, அப்புறம் புதன், அப்புறம் செவ்வாய், அப்புறம் சுக்கிரன், அப்புறம் சூரியன், இந்த கிரகங்கள்லாம் ரெண்டு ரெண்டு ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் என்னென்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு நேர்மாறான பலன்கள். நம்ம பெருசாக கஷ்டம்னு நினைக்கிறது இலவையாக ஈஸியாக முடிகிறதுக்கான வாய்ப்பு. நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்ற இறக்கம், அப் அண்ட் டவுன் என்னெல்லாம் இதனால் கிரகங்களால் ஏற்படும். அதுக்காக தான் இந்த அந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு சொன்னதுக்கு காரணம். இப்போ இந்த கிரகம் நமக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் நாலுலேருந்து அஞ்சுக்கு போகிறார் பதினஞ்சாந்தேதி. முதல்ல ஐந்தாம் இடத்தை தெரிஞ்சுங்க. ஐந்தாம் இடம்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஸோ உங்களே அறியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் நாலாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸாக சொன்னேன். நான்காம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் நமக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் திருப்தி என்பது இருக்காது. அதுதான் நான்காம் இடம், அன்சாட்டிஸ்ஃபைடு. நீங்கள் பெரிய ஜாபில் இருக்கலாம், பெரிய பொசிஷனில் இருக்கலாம், பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்கலாம், ரொம்ப பெரிய சொந்த இடம், மனை, வீடு, வண்டி எல்லாமே இருக்கலாம். பட் லைஃப்பில் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு மன ஆறுதலற்ற தூய்மையில் இருப்போம். அந்த நிலைமை தான் இந்த மாதம் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் மாறுது. சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். உங்களை அறியாத சந்தோஷம் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் இறை வழிபாடு உங்களுக்கு கூடும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு. நல்லா பாருங்கள், அந்த சூரியன் மார்கழி ஒன்றாந்தேதி தான் அவங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கே வர்றார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் எதிர்பாராத ஆலய தரிசனம் இது எல்லாமே உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இதெல்லாம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அஞ்சாம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது கடன்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அடுத்து ரொம்ப முக்கியமான சந்தோஷமான விஷயம், உங்களுக்கு பெரிய லெவலில் நோய் இருக்குது, கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, பெருசாக மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரை சாப்பிட்றேன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு மருந்து மாத்திரைகளுடைய அளவுகள் குறையும், நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய உங்களுக்கு கிரகம் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வேலையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் பெர்மனெண்ட்டு ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், சந்தோஷம், ஆனாலும் வேலையில் கவனமாக இருங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா அஞ்சாம் இடம் அப்படின்னாலே நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றது, வெளியேற்றப்படுவது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது வேலையில் நம்ம லாங் லீவ் போட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். இதெல்லாமே முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா இது எதுவுமே இல்லை, வேலையில் இருக்கீங்கன்னா நீங்கள் எஃபர்ட் எடுப்பீங்க உங்களுடைய கரியரில், ஆனால் மற்றவங்க பேர் வாங்குவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய அத்தனையுமே பிரேக் ஆகி நிற்கும். ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ எல்லாமே நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் கொடுத்தாலும் அப்படி அப்படியே நிற்கும். இதுதான் ஐந்தாம் இடம். ஆக கிரகங்கள் எப்பயுமே ஒரு நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு பக்கம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரேக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் நமக்கு நோயும் கடனும் குறைஞ்சாலே போதும். பட் வேலையில் எந்த சர்வீஸில் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்தில் கவனமாக இருங்க, சுப்பீரியரோட கோஆப்ரேட் பண்ணுங்கள், எல்லாரோடையும் சுமூகமான அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய கரியரை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ்க்குரியவர் சனி, அவர் எட்டோட அஞ்சாம் இடத்துல தொடர்பு கொள்கிறாரு. அப்படி இருக்கிறது உங்களுடைய பிஸ்னஸ் வருமானத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் வருமானம் கைக்கு வருமானம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ உங்களுடைய லாபம் மொத்தமாக முடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வருமானம் இல்லாமல் இந்த உங்கள் பிஸ்னஸ் இந்த மாதம் இல்லை. ஆனால் அந்த பிஸ்னஸ் கைக்கு பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ வராமல் பிஸ்னஸ் பணம் லாக் ஆகிறதுக்கு ஹேங்கிங் ஆஃப் மணி மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அதனால் அடக்கி வாசிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள், இது முக்கியம். மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும், நண்பர்களால் முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் நல்ல ஒரு வாழ்க்கையில் ஏற்றம், அவங்களால உங்களுக்கு முன்னேற்றம், இது அத்தனையும் உண்டு. இந்த மாதத்தில் வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது, மணி ரொட்டேஷன் இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கல வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், நம்ம பெருசாக அதுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் பெருசாக யாருக்கும் கடன் கொடுத்துறாங்க, அந்த பணம் கண்டிப்பாக திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நீங்கள் எல்லா விஷயத்துலையும் அலர்ட்டாக இருங்க.
இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு கண்டிப்பாக உண்டு. அதனால் ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா புகழ் அந்தஸ்து உண்டு. அது இல்லாமல் நான் பெருசாக ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா நினைக்கிறவங்க மினிமமாக வாங்குங்க, அதிர்ஷ்ட தேவதை கண் திறந்து பார்க்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் ஏதாவது நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, கோல்டு பாண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டே வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாதம் இயற்கை அமையும். அதனால் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க. கடன் கிடைக்கிறதுமே முதல்ல தடை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சியில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தாகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மைகள் உண்டாலும் கூட ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது லாங் ஜேர்னி போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேர்னி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், குறிப்பாக உங்களுடைய ஹையர் ஸ்டடியில். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய அன்பு ஆதரவு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்பாவுடைய ஹெல்த்தும் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு நல்லா பண்ணுங்கள். தன்வந்திரி பகவானை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும், நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.